வார ராசி பலன். துலாம் கிரக அமைப்புகள். சுகஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாயும் சுக்கிரனும் புதனும், புத்திரஸ்தானத்தில் சனியும் ராகுவும், களத்திரஸ்தானத்தில் சந்திரனும், பாக்கியஸ்தானத்தில் குருவும், லாபஸ்தானத்தில் கேதுவும் இருக்கின்றார்கள். சந்திரன் இந்த வாரம் மேஷம், ரிஷபம், மிதுனம் மற்றும் கடகம் ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். பலன்கள். புத்தி கூர்மையுடன் செயல்படுவீர்கள். மனதளவில் புதிய தைரியம் உண்டாகும். எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். அக்கம் பக்கத்தினருடன் அனுசரித்து செல்வது நல்லது. பணவரத்து திருப்தியாக இருக்கும். பேச்சுக்களில் நிதானம் வேண்டும். திறமையான மதிப்புகளில் மாறுபட்ட விதத்தில் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களின் தேவையை நிறைவேற்றி வைப்பீர்கள். கணவன் மனைவி இடையே புரிதல் உண்டாகும். கடினமான சில பணிகளை தனியாளாக செய்து முடிப்பீர்கள். நண்பர்களின் வட்டம் விரிவடையும். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. எதிலும் வேகத்தை விட விவேகம் அவசியம். நிர்வாகம் சார்ந்த துறைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு ஏற்படும். தந்தையிடமிருந்து வந்த வேறுபாடுகள் மறையும். இந்த வாரம் கிரக மாற்றம். தை 15 முதல் 29 புதன் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். வழிபாடு அனுமனை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். நன்றி கலந்த வாழ்த்துக்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.